உலகெங்கும் வாழும் தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் பண்டிகையாக சித்திரை முதலாம் நாள் விளங்குகிறது. இது தமிழ் புத்தாண்டு என்றும் சித்திரை திருநாள் என்றும் கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனிச்சிறப்பு இருக்கிறது. அவற்றுள் சித்திரை மாதம் தனித்துவமானது. தமிழ் மாதங்கள் சூரிய மாதங்கள் எனப்படும். தமிழர்களது கால கணிப்பு முறையின்படி ஒரு ஆண்டுக்குரிய 12 மாதங்களில் சித்திரை முதலாவது மாதமாக கருதப்படுகிறது. சூரியன் தன் பயணத்தை கிழக்கில் ஆரம்பிக்கும் நாள்தான் சித்திரை முதலாம் நாள். சித்திரை மாதம் பிறந்ததுமே இளவேனிற் காலம் எனும் வசந்த காலம் தொடங்குகிறது. வசந்த காலத்தில் மாமரங்களில் மாந்தளிர்களும் மலர்களும் பூத்துக் குலுங்கும். அந்த சமயம் வேப்ப மரங்களில் வேப்பம் பூக்கள் பூத்துக் குலுங்கும். மனித வாழ்க்கை இனிப்பும் கசப்பும் கலந்தே இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டும் அம்சமாக இந்த செயற்பாட்டை கருதுகிறார்கள். சித்திரை புத்தாண்டு குரோதி வருடமானது 13/4/2024 சனிக்கிழமை பூர்வ பக்ஷ சஷ்டி திதியில் துலாம் லக்கணத்தில் முன்னிரவு 8:15 அளவில் பிறக்கிறது. இந்த புது வருடத்தின் புண்ணிய காலமாக 13/4/2024 சனிக்கிழமை பிற்பகல் 4:15 முதல் நள்ளிரவு 12:15 மணி வரை புண்ணிய காலமாக கருதப்படுகிறது. இந்த வருடத்தின் சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் முதலாம், இரண்டாம், மூன்றாம் பாதங்கள், சித்திரை, விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்டோர் தவறாமல் மருத்து நீர் வைத்து குளிக்க வேண்டும். அதே போன்று தானம் தர்மம் செய்து சங்கிரம தோஷ நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று குரோதி வருட பலன்கள் என்று பார்த்தோமானால் இந்த வருடம் முன்மழை அதிகமாகும் என்று சொல்லப்படுகிறது. பின்மழை மத்தியமமாகும். உணவுப் பொருள் விருத்திகள், கமத்தொழில், கைத்தொழில் போன்றவற்றில் லாபங்கள் அமைய போகிறது. அதே போன்று அரசு சேவை திருப்திகரமானதாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. கல்வி மேன்மைகள் சிறப்படையும், பொருட்களின் விலை அதிகமாக அமையும், அரசியலில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. புது வருடத்திற்கான கைவிசேஷ நேரங்களாக 14/4/2024 சித்திரை முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:57 முதல் காலை 9:56 வரை நேரம் இருக்கிறது. அதே போன்று காலை 9:59 முதல் நண்பகல் 12:01 வரையும், அதே போன்று மாலை 6:17 முதல் இரவு 8:17 வரையும் கைவிசேஷத்திற்கான நல்ல நேரம் இருக்கிறது. அதே போன்று புது வியாபாரம் ஆரம்பிக்கும் நேரங்களாக 15/4/2024 திங்கட்கிழமை காலை 9:08 முதல் காலை 9:51 வரையும், அதே போன்று காலை 9:55 முதல் காலை 10:30 வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. இந்த புத்தாண்டில் நீங்கள் முன்னெடுக்கின்ற அத்தனை காரியங்களும் கைகூடட்டும். மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.